குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் தொடர்ந்து புரட்டாசி மாதத்தின் பலன்களை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. மாதக்கோளான சுக்கிர சூரிய புத செவ்வாய் மாற்றங்களுக்குரியதாக அமைகிறது. சுக்கிரனும் கேதுவும் சிம்மராசியில் அமர, சூரியனும் புதனும் கன்னிராசியிலே அமர, துளாராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்க கோச்சாரங்களை கொண்ட இந்த மாதத்திலே சுக்கிர பகவான் சிம்மராசியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று கன்னிராசிக்குள்ளே வந்துடுவார். அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்றே புதன் அன்று செவ்வாயோடு சேர்ந்து விடுவார். இப்போ செவ்வாய் புதன் ப்ரிடாமினெட்லி நிறைய வேலை பண்ணும், சூரியன் சுக்கிரனும் கொஞ்சம் வேலை செய்யும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய விஷயம். வருடக்கோட்களான இருக்கக்கூடிய குரு சனி ராகு கேது எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க தன்னுடைய இடமான மிதுன மீன கும்ப சிம்மத்தில். வாழ்க்கையிலே எப்பவுமே நம்ம சாதனைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் நீங்கள். எனக்கு என்னுடைய பாதையினுடைய விஷயங்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும். நான் எப்படி வழி போகணுமோ அந்த பாதையை வகுத்து கொண்டு நான் போய்விடுவேன் அப்படிங்கிறதுல கிளியராக இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் ராசிநாதனான புதனே உங்கள் ராசிக்குள்ளர ஆட்சியிலே உச்சத்திலே வந்து அமர்ந்தனாலே நிறைய பிரயாணங்களெல்லாம் கொடுப்பார். சூரியன் அமர்ந்ததுனாலே கண் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, பல் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. குரு இரண்டாம் இடமான துளாராசியை பார்ப்பதும் அங்கே செவ்வாயும் புதனும் சேர போகிறாங்க அப்படிங்கிறதுனால குடும்பத்திலும் சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே அமர்வது ரொம்ப நல்லது தான். பண வரவுக்கு பஞ்சம் இல்லை. தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறதுனாலே தொழிலிலே மாற்றங்கள் உண்டாகும். இடப்பெயர்ச்சிகளும் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது.
சுக்கிரனும் சூரியனும் ஒன்பதாம் தேதி அக்டோபர் வரைக்கும் ஒன்றா உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் அப்படி உட்காரும்போது சனி பகவானால் பார்க்கப்பட போகிறார்கள். செவன்டீன்த் அக்டோபர்லே நான் செப்டம்பர்லேருந்து டில் எயித் அக்டோபர் வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருந்தார், பன்னெண்டாம் இடம். அந்த காலகட்டங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக விஷயங்களெல்லாம் செய்து கொண்டிருந்தீர்கள், ஆனாலும் லாபங்கள் உண்டு இருந்தது. இப்போ தனத்தை பற்றின எண்ணம், பணம் அப்படிங்கிற எண்ணத்தை நிறைய மனத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்ப்பார் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே. சனியுடன் சேர்ந்த பார்வையானது இன்னும் ஜாஸ்தி என்ன பண்ணும், பணத்தை பற்றின எண்ணம் கலத்தரத்தின் மூலியமாக நிறைய இந்த பணம் வேணுங்க, அவ்வளோ பணம் வேணுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். இதனால் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிற ரிண ரோக சத்ரு இடத்திலே ராகு இருக்கிறார், குருவினாலும் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறதுனால கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையிலே எழுச்சிமிக்க வேலைகளெல்லாம் செய்யணுன்ற எண்ணங்கள் உருவாகும். தொழில் ஸ்தானத்திலே குரு இருப்பதனாலும் தன் பார்வையாலே உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலும் குடும்பத்திலே வளர்ச்சியை நோக்கிய பயணங்கள் உண்டாகும். இந்த மாதம் ஏகாதசி விரதம் இருப்பது ரொம்ப சிறந்த பலனை தரும். அதுபோல விஜயதசமி அன்று நீங்கள் தொழில் தொடங்குவது உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பை அதிகப்படுத்தி தருவதாக அமைவதனால் இதை பரிகாரமாக செய்யுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.